வணக்கம். தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தீபாவளி சமயத்தில் ரிலீஸ் ஆன படங்கள் பற்றி பேசுகிறதான சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் வரலாறு படைத்த ஒரு திரைப்படத்தை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த படத்தில் பல ஜாம்பவான்கள் ஒன்று சேர்றாங்க. முதல்ல ப்ரொடியூசர் நிக்காட்ஸ் எஸ் எஸ் சக்கரவர்த்தி சார் அவர்கள். அவர் ஒரு மிகப்பெரிய ஹீரோ கிட்ட டேட்ஸ் வச்சிருக்கார். அந்த ஹீரோ அவருக்கான ஒரு தனித்துவம் என்ன அப்படின்னா, ஸ்டண்டில் டூப் போட மாட்டார். குறிப்பாக பைக் ரேசிங் சீனில் டூப் வேண்டான்னு சொல்லி தானே ஆகவே முன் வந்து தானே அந்த பைக் சாகசங்களை நடத்தக்கூடியவர். அஃப்கோர்ஸ் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கின்ற உலக நாடுகளில் நடக்கின்ற அற்புதமான அந்த கார் ரேஸ் பந்தயங்களில் தன்னை இன்றளவும் ஒரு சாம்பியனாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய அஜித் சார் அவர்கள் இணைகின்றார். அதைத் தொடர்ந்து இந்த படத்துக்கு மிகவும் முக்கியமாக பார்க்கப்பட்ட, ஸ்பெஷலாக பார்க்கப்பட்டது S dance master Sivasankar master அவர்கள். என்ன காரணம் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம். எஸ், தீபாவளி திருநாளில் மிகப்பெரிய வரலாறு படைத்த வரலாறு திரைப்படம் குறித்த பதிவுகள். அஜித் சார்கிட்ட இந்த கதை சொல்லப்படுது. சார், நீங்கள் ஒரு அப்பா ரெண்டு சன் அப்படி ஒரு படம். அதில் அப்பாவோட கேரக்டரைசேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப பெக்கூலியராக இருக்கும், ரொம்ப வித்தியாசமான அந்த கதாபாத்திரத்தை இன்னும் சொல்லப்போனால் ரஜினி சார் ஆசைப்பட்ட அந்த கதாபாத்திரம் ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர் பண்ண முடியல. பட் அவர் ஆசைப்பட்டார், சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஆசைப்பட்ட ஒரு திரைப்படம். இப்போ நீங்கள் கதாநாயகனாக நடிக்கிறீங்க, தைரியமாக நடிங்கன்னு சொல்லி அவருக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தவர் இயக்குனர் k s ravikumar சார் அவர்கள். இப்போ அஜித் சார் வழக்கமான படத்தை ரொம்ப லாவகமாக கையாண்டு அழகாக டீல் பண்ணி நடிச்சிருவார். இந்த திரைப்படம் அந்த FARTHER character ஒரு ஸ்பெஷலைஸ்டு character. எஸ், ஒரு நாட்டியக்காரர் மாதிரி ஒரு வேஷம், அவருடைய உடல் மொழி, body language and body mannerism, dialogue delivery, இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கணும். இந்த பர்டிகுலர் வரலாறு திரைப்படத்தில் அஜித் சார் ஏற்று நடித்த அந்த கதாபாத்திரத்துக்கு ரோல் மாடலாக இருந்தவர் வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய dance master SIVA Shankar master அவர்கள். ஏன் அப்படின்னா மாஸ்டருடைய ஸ்பெஷாலிட்டி, ஒவ்வொரு மாஸ்டருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி, தனித்துவம் இருக்கும். உதாரணமாக ஓப்பனிங் சாங், அது ஒரு பெரிய பெரிய ஓப்பனிங் இருக்கணும் அப்படின்னா அது வந்து நிச்சயமாக நம்முடைய அசோக் ராஜா master கூப்பிடுவாங்க. அந்த ஓப்பனிங் சாங்கில் பிரம்மாண்டமாக இருக்கணும், விறுவிறுப்பாக இருக்கணும், சுவாரஸ்யமாக இருக்கணும்னா அசோக் ராஜா master கூப்பிடுவாங்க. அசோக் ராஜா master அவர்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. புலியூர் சுராஜா master அவர்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. பிருந்தா master அவர்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. அதை போலவே இன்றைக்கி இருக்கக்கூடிய மாஸ்டர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும், சாண்டி மாஸ்டர்னா அவருக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது, அவரோட தனி STYLE, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு STYLE. எஸ், அப்படி தீனா மன்னிக்கணும், அப்படி ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு தனிநபராக பார்க்கப்பட்டவர் மரியாதைக்குரிய SIVA Shankar master அவர்கள். என்ன தனித்துவம் அப்படின்னா, பொதுவாகவே அவர் உரையாடுகின்ற பொழுது, ஜென்ரலாக பேசும் பொழுது அவருடைய பாவனைகள், கண் அசைவுகள், பாடி லாங்குவேஜ், இது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அழகாக இருக்கும், அது சுவாரஸ்யமாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அவரை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அவரை நினைத்து உருவாக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம். எஸ், இப்போ அஜித் சார் கொஞ்சம் தயங்கினாலும் ஒரு சேலஞ்சிங் ரோலாக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரியல் கட்ஸோட, எஸ் ஹானஸ்ட்லி டெல்லிங், ரியல் கட்ஸோட அந்த கேரக்டரை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜஸ்டிஃபை பண்ணார். இன்னும் சொல்லப்போனால் முதல்ல தயக்கம் காட்டின மரியாதைக்குரிய அஜித் சார் அவர்கள் வரலாறு திரைப்படத்திற்கு அந்த கிளைமேக்ஸில் அவர் சஜஷன் கொடுக்குறார். வில்லன் சாகணுமா, அப்பா character சாகடிக்கப்படணுமா அப்படிங்கிற ஒரு ரைட்டரோட வெர்ஷனில் writer stood, yes villain character தான் வழக்கம் போல் சாகணும் அப்படின்ட்டு. ஏன் சார், ஏன் அப்படி? தவறு பண்ணது எல்லாமே அந்த character தானே, அதனால் அப்பா character அப்படின்னு சொல்லி அதில் ஒரு வித்தியாசத்தை கொடுத்து தன்னுடைய இன்வால்மெண்ட்டை காட்டி உண்மையாகவே அற்புதமாக புரிய வைத்து இயக்குனர் அவர்களும் அதற்கு, ஏன்னா அதை ஒத்துக்கிறதுங்கிறது writer will stand in his own way. அவங்க எப்போவுமே தன்னுடைய படைப்பல்லவா, படைப்பாளிக்குன்னு ஒரு இது இருக்குது. ஆனாலும் அவர் சொன்ன அந்த கருத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த படத்தை சிற்பி சிற்பத்தை செதுக்குவதைப் போல செதுக்கினார் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய இயக்குனர் k s ravikumar சார்.
ஒவ்வொரு டைரக்டருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. As I said earlier, for dance masters K S Ravikumar சாரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, எஸ், மூணு விஷயங்கள். ஒன்று, அவர் சொன்ன நேரத்துக்கு அந்த டேட்டுக்கு படத்தை முடிச்சிடுவார். He is always a producer's delight director. ரெண்டாவது, அந்த பர்சனல் டச் ஒவ்வொரு படத்துலையும் இருக்கும், பர்ஃபெக்ஷன் இருக்கும். பர்ஃபெக்ஷன் டைரக்ஷன் அவர்கிட்ட இருக்கும், பார்க்க முடியும். கமர்ஷியல் director ரொம்ப கஷ்டம் சார். கமர்ஷியலாக படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆர்ட் ஃபிலிம் அது ஒரு வேறு மாதிரியான ஜானர், அது வேற. ஒரு குடிசை காட்டி ஒரு ரெண்டு கேரக்டர்ஸை முழுக்க முழுக்க பேச வச்சுட்டு இருந்தாலே ஆர்ட் ஃபிலிமில் அந்த கேரக்டரை பேசுகிறவங்களுடைய விஷயத்தை வச்சு ஒரு ஆர்ட் ஃபிலிம் படைக்க முடியும். But when it comes to commercial film, it's not so easy. பல நூறு பேர்த்த ஒவ்வொரு சீன்லேயும் ஒவ்வொரு ஷாட்லேயும் கட்டி மேய்க்கின்ற ஆளுமை அது ரவிக்குமார் சார்கிட்ட இருக்குது. அது மாதிரி இருந்ததால தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக, ஒரு லெஜண்ட் டைரக்டராக அவர் இருக்கார். குறிப்பாக சொல்லுவாங்க, சார் வந்து கொஞ்சம் கோவப்படுவார் ஷெட்லன்னு. நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, எஸ், அந்த கோபம் பொய் கோபம். நிஜமாக கோபத்திற்கும் பொய் கோபத்திற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. எஸ், காரணத்தோடு வருகின்றது நிஜமான கோபம், இதுக்காக வருது அப்படின்னு. இவர் ஒரு விஷயத்தை ரிலேட் பண்ணி இன்னொரு விஷயத்தை அவருக்காக பண்ணாமல் அந்த அந்த நொடிப்பொழுதுல எஸ் அது அந்த I want that things to be done அப்படிங்கிற ஸ்ட்ராங்காக ஃபார்மாக நிற்கிறார் இல்லையா, அதுக்காக அவர் கோவப்படுறார் இல்லையா, அந்த கோபம் தான் செல்லமான கோபம் தான். பட் அவருடைய தனித்துவம், as I said, as I mentioned earlier, மூன்று விஷயங்கள்: perfection, timing and producers delight director. Now coming to Varalaru movie. Ajith sir அந்த கதாபாத்திரத்தை மூன்று வகையான கதாபாத்திரங்கள் நம்ம வெவ்வேறு நடிகர்கள் நடித்து பார்த்துருக்கோம். சிவாஜி சார் திரிசூலம் படத்தில் எம்ஜிஆர் சார் அவர்கள், சிவாஜி சார் அவர்கள், கமல் சார் அவர்கள், ரஜினி சார் அவர்கள், எத்தனையோ நடிகர்கள் மூன்று விதமான கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் அஜித் சார் நடித்த ரெண்டு கதாபாத்திரங்கள் சன், மகன் கதாபாத்திரங்கள். அதில் தனது நடிப்பில் வெவ்வேறு வகையான கேரக்டரைசேஷனை கொடுத்துருப்பார் அஜித் சார் அவர்கள். ஆனால் அந்த பர்டிகுலர் FARTHER கேரக்டருக்கு அந்த body language, yes, he took the support of Sivasankar master. அவரோட தனிமையில் உட்காந்து பேசுகிறாரு, இந்த character எப்படி இருக்கணும். k s ravikumar சார் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போதே சொல்கிறார், அவருடைய பாடி லாங்குவேஜ் யார், சிவசங்கர் மாஸ்டருடைய பாடி லாங்குவேஜே வேறு மாதிரி இருக்கும். அவர் வெத்தலை போடுற விதம், அப்படி எடுக்கிறதும், இந்த காம்பு கிள்ளி போடுறதும், சுண்ணாம்பு தடுறதும், அதை லாவகமாக எடுத்து அப்படி வாயில் வைக்கிறதும் அவ்வளோ அழகாக இருக்கும். நமக்கும் அந்த வெத்தலை பாக்கு போடலாமா அப்படிங்கிற ஆசை வந்துடும். அவ்வளோ அழகாக இருக்கும். வெத்தலை பாக்கு போடுற ஒரு சீனே அப்படின்னா ஒவ்வொரு சீனையும் எப்படி இருக்கும் அவர் இருந்தா அப்படின்னு சொல்லி சிவசங்கர் மாஸ்டரை dance மாஸ்டராக மட்டும் இல்லாமல் இந்த படத்திற்கு அந்த கேரக்டருக்கு உயிரூட்டும் விதமாக நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு producer and K S Ravikumar sir அவர்கள் கேட்டுக்கொண்டதற்காக சற்றேறக்குறைய more than a month Sivasankar master அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கார். Not only in songs but also in scenes. அதனால தான் அஜித் சார் அந்த வெத்தலை மடித்து போடுற சீன் இருக்கு இல்லையா, அம்மாவுக்கு கொடுக்குற சீன் இருக்கு இல்லையா, அவ்வளோ அழகாக இருக்கும். ஒருத்தர் சொல்லி கொடுத்தாலுமே அதை வாங்கி கொண்டு உள்வாங்கி கொண்டு ஒரு character அல்லது ஒரு ஆர்டிஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுடைய பாடியிலேருந்து வரக்கூடிய அந்த மூமெண்ட்ஸ் வேற மாதிரி இருக்கும். அதுவும் அழகான ஒரு தோற்றத்தை உடைய அஜித் சார் அவர்கள் பண்ணும்போது எப்படி இருக்கும், எல்லாருமே ரசித்தாங்க, உலகமே வியந்து பார்த்தார்கள். என்ன சொல்லணும்னா இன்னைக்கும் இத்தனை காலம் கடந்தும் அஜித் சார் கட்ஸோட அந்த ரோலை பண்ணார் இல்லையா, it was a role model for the following roles. அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்த எத்தனையோ படங்களுக்கு, இது மாதிரியான character படங்களுக்கு கேரக்டருக்கு அஜித் சார் தான் role model. Yes, hats off sir. அதை உருவாக்குனது இயக்குனர் k s ravikumar சார் அவர்கள். அதை ஃபுல்ஃபில் பண்ணார் thala ajith சார் அவர்கள். எஸ், ஒரு சுவாரஸ்யமான விஷயம், சாங் இன்னிசை அளபடை சாங்கை ரெக்கார்ட் பண்ணி A R RAHMAN சார் இசை புயல் அவர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த பாட்டை கேட்குறாங்க. முழுக்க முழுக்க அந்த சாங் கஜல் பீட்டில் இருக்குது. அந்த கஜல் பீட்டில் இருக்குது. அதை பார்க்கும்போது dance master sir of course அவரால் அதை பண்ணிட முடியும், அதுக்கும் அவரால் dance கம்போஸ் பண்ண முடியும். பட் ஸ்டில் இது வந்து கொஞ்சம் பரதநாட்டியம் அந்த மோடில் இருந்தால் தாளங்கள் நல்லா இருக்குமேனு he suggested with music director A R Rahman sir. அதுதான் அந்த உயரத்தை ஏன் அவங்க தொடுறாங்க அப்படின்னா அக்செப்டன்ஸ். நீங்கள் என்ன சொல்கிறது, நான் பாட்டை கொடுக்குறேன் நீங்கள் பாட்டை ஆட வைங்க அப்படின்னு சொல்லாமல் he took just a day. யார்? இசைப்புயல் A R RAHMAN சார் அவர்கள் ஒரே ஒரு நாள் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு அந்த பாட்டை கஜல் ஃபார்மேட்லேருந்து மாற்றி இன்னிசை அளபடையங்கிற பாட்டை கொடுக்குறாரு. அது முழுக்க பரதநாட்டியம் ஃபாண்ட் ஆஃப் ஸ்டைலில் இருக்குது. அதை லாவகமாக புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு thala ajith சார் அவர்கள் நடிக்கின்றார். அதற்கு ஒவ்வொன்றுக்கும் விட்டு விட்டா விட்டு விட்டா பாவங்கள், முக முக பாவங்கள் சொல்லிக் கொடுக்கிறார் SIVA Shankar master அவர்கள். அதை பிக்சரைஸ் பண்ணுறாங்க கேமராமேன் சாரும் director சாரும். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்த அஜித் சார் தலை சாருடைய படம் வில்லன், அதுவும் இவங்க காம்பினேஷனில் வந்த ஒரு படம். அதனால் இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வந்த இந்த திரைப்படம். இதுக்கு நடுவில் ஃபைட்டு கனல் கண்ணன் master பா அவருடைய அப்படியே தெறிக்கும், அவருடைய அப்படி அங்கே மா சாண்டியில் சாங் வச்சாங்கன்னா சந்தையில் வச்சாங்கன்னா சந்தையில் இருக்க அத்தனை பொருளும் தெறிக்கும். அப்படி ப்ராப்பர்ட்டி பேஸ்டாக அவர் வந்து தெறிக்க விடுவார். அதுக்கப்புறம் ஃபைட்டர்ஸ் தெரிச்சு விடுவாங்க ஹீரோவோட அடி தாங்க முடியாமல். இந்த இதில் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு dance மூமெண்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு character இல்லையா, அவருக்காக ஸ்பெஷலைஸ்டு கம்போஸ் பண்ணி கனல் கண்ணன் master உருவாக்கினார் அந்த சாங்கை, ஃபைட்டை சாங் பேஸ்டாக இருக்க மாதிரி. அது ஒரு special feature. So in that way Thala Ajith sir அவர்கள் ஃபாதராகவும் சன்னாகவும் சன்னாகவும் அவரோட நடித்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே ஜஸ்டிஃபை பண்ணி நடித்ததால் அந்த படம் தீபாவளிக்கு ஆனந்த விகடனால் நாற்பத்தி மூணு மார்க். விளையாட்டா? ஆனந்த விகடன் சும்மா கொடுக்க மாட்டாங்க சார், விளையாட்டு இல்லை, ரொம்ப அப்படியே தராசு மாதிரி இருக்கும் அவங்களுடைய தீர்ப்பு ஒன்று ஒன்றும். அப்படி ஆனந்த விகடனால் பாராட்டப்பட்டு எஸ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற படம் அப்படிங்கிறனால அவங்க கொடுத்த பஞ்ச் தலை ரசிகர்களுக்கு இது ட்ரிபிள் ஷாட் அப்படின்னு சொல்லி டைட்டிலோட கொடுத்த ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. இத்தனை காம்பினேஷனில் நினச்சி பாருங்கள், எத்தனையோ ஆப்ரேஷன்ஸ்க்கு அப்புறம் மரியாதைக்குரிய thala ajith சார் அவர்கள் a man of perfection, a man of ஃபுல்ஃபில்மெண்ட்னு சொல்லலாம். அவருக்கு in spite of all his physical problems எதுக்கும் பயப்படாமல் பைக் ரேஸ் ஆகட்டும், இன்றைக்கும் அவரை பற்றிய பதிவுகள் அவரை அவரை அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் சொன்னது, சார் அவர் வண்டி எடுக்கிறதும் தெரியாது, அப்படி மின்னல் வேகத்தில் போகும் சாருங்கிறாங்க. That is Thalai sir. Car race, yes, it is his individuality and family. ஃபேமிலியும் அழகாக அண்ட் எல்லாத்துக்கும் மேலே I think he has introduced a salt and pepper look hair style for Tamil audience which suits him very well. அந்த நரை கலந்த முடி இருக்கு இல்லையா, அதில் அது அவர் அஜித் சார் அவர்கள் இன்னமும் இளமையாக தெரிகின்றார். அவ்வளவு அழகான ஒரு பர்சனாலிட்டி அண்ட் ரியல் பர்சனாலிட்டியும் அவ்வளோ அழகு. ஸோ இயக்குனர் அவர்களும் இசையமைப்பாளர் அவர்களும் தயாரிப்பாளர் அவர்களும் dance master அவர்களும் ஃபைட் master அவர்களும் கேமராமேன் சார் அவர்களும் சக நடிகர்களும் முழு ஒத்துழைப்போடு பணியாற்றி மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த படம்தான் வரலாறு படைத்த வரலாறு. இன்னும் திரையில் உள்ள வரலாறுகளை தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். வணக்கம்.